எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு தீவு ஒன்றுலைங்க, மனுஷன் வந்து சாகாமே இருக்கிறதுக்கு, அவனுக்கு வந்து சாவே வராது அந்த ஊசி போட்டா, அந்த மாதிரி ஒரு ஊசி போடுறாங்களாம். அதை நம்பி பல பணக்காரங்களும் போய் பெரிய தொகையை கொடுத்து அந்த ஊசியை போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களாம். அந்த ஊசியை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அதுங்க, மரணங்கிறது வந்து இயற்கையானது, அதை வந்து தடுக்கலாம் முடியாது. ஆனால் மரணத்தை தடுக்க ஊசி போடுறதாவும் பணக்காரங்கெல்லாம் தான் சாகாமல் இருக்கிறதுக்கு தான் சாகாமல் இருக்கிறதுக்கு அந்த ஊசியை போட்டுக்கிறதுக்கு அந்த தீவுக்கு போகிறதாவும் இணையதளத்தில் பரவலாக செய்தி வந்துக்கிட்டே இருக்குங்க. பிரிக்மேன் பிரிக்மேன்கிறவர் அமெரிக்காவில் ஹோண்டுராஸ் சொல்லி பகுதி இருக்குங்க. அந்த பகுதியில இருந்து ஒரு நாற்பது மைல் தூரத்தில் ரோட்டன்கிற ஒரு தீவை வந்து வாங்கி உருவாக்கியிருக்கார். அந்த தீவுல தான் இந்த மரணத்தை தடுக்கக்கூடிய ஊசி போடுறதா சொல்லி அங்கே போய் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நியூஸை வந்துங்க டெய்லி மெயில் அறிக்கையும் சொல்லுது, இந்த மாதிரி ஊசி வந்து அங்கே போடுறாங்கன்னு அந்த டெய்லி மெயில் அறிக்கையும் சொல்லியிருக்குங்க. அமெரிக்கா விசா இருந்தாலே போதுங்க, நேரடி விமானம் மூலமாக அந்த தீவுக்கு வந்து போயிடலாம். நேரடி விமானமாக விமானம் மூலம் போயிடலாம். ஆனால் அங்கே வந்து இந்த அமெரிக்கா டாலர்லாம் வந்து செல்லுபடி ஆகாதுங்க. அங்கே வந்து பிட்காயின் இருக்கல, பிட்காயின் முறையில் தான் வந்து பண பரிமாற்றம்லாம் செய்ய முடியும். இந்த தீவில் இந்த ஊசி மட்டும்தான் அல்லங்க, சட்ட விரோதமான வயசை குறைக்கக்கூடிய ஊசி, அப்புறம் இந்த டிஎன்ஏ மூலக்கூறு இருக்குல்ல, அதை வந்து மாற்றக்கூடிய ஊசி கூட அங்கே வந்து அந்த தீவில் வந்து போடுறாங்களாம். இந்த தீவில் இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சட்ட விரோதமான மருத்துவ சேவை வந்து ஒன்றும் பல செய்யறாங்க. ஆனால் இந்த மருத்துவ சேவைக்கெல்லாம் வந்து எந்த மருத்துவ ஆய்வும் உறுதிப்படுத்தப்படலைங்க. எந்த மருத்துவ ஆய்வுலையும் ஆய்வுலையும் வந்து இது உறுதி உறுதிப்படுத்தப்படாது. அதனால் இந்த ஊசியெல்லாம் போட்டால் உடம்புல என்ன சாதக பாதகம் ஏற்படுங்கிறதும் தெரியாதுங்க. இந்த சிகிச்சைக்கு உணவு மற்றும் மருந்து நிர்வாகமான எஃப்டிஏ அங்கீகாரமும் கொடுக்கலைங்க. எஃப்டிஏவோட அங்கீகாரமும் இதுக்கு இல்லை. ஆனால் உயிரோட நம்ம ரொம்ப நாள் வாழணும் அப்படின்னு பிரியப்படுறவங்க அவங்க வந்து போய் இந்த ஊசியெல்லாம் போட்டுக்கிறாங்களாம். அது அவங்க பிரியத்தை பொறுத்ததுங்க. இது வந்து சட்ட விரோதமான மருத்துவ சேவை தான். சரிங்க, வேறொரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை பார்க்குறேன். நன்றிங்க.